Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஏப்ரல் மாசம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். பொதுவா வெள்ளிக்கிழமை நாள்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து நமக்கு இன்னும் ஒரு சிறப்பும் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய முழுமையா தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நேரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். பொதுவா எந்த ஒரு செயலையும் அதற்குரிய நேரங்கள்ல நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில ஒரு சில நட்சத்திரமும் லக்னமும் சேரக்கூடிய நேரத்தை தான் நாம மைத்ரேய முகூர்த்த நேரம்னு சொல்றோம். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் ஒரு மாசத்துக்கு 2 அப்படி இல்லைன்னா 3 முறை வரும். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல நாம கடனை திருப்பி அடைக்கும் போது, அப்படி இல்லைன்னா கடனை அடைக்கிறதுக்கு தேவையான முயற்சிகளை நாம செய்யும் போது, கடனை அடைக்கிறதுக்கான பரிகாரங்களை செய்யும் போது நிச்சயமா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை கூடிய சீக்கிரத்திலேயே தீரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுதான் மைத்ரேய முகூர்த்த நேரம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரம் என்னங்கிறத பத்தியும், இந்த நேரத்துல கடனை அடைக்கிறதுக்கு நாம பார்க்க வேண்டிய ஒரு படத்தை பத்தியும் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நாம பார்க்க போறோம். அதனால நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமாய் இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்ல இருந்து, சொந்தக்காரங்களோட வீட்ல இருந்து, உங்க ஆபீஸ்ல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு தேதி 26. இதுல இருக்கக்கூடிய 6ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா வருஷத்துல இருக்கக்கூடிய 2024ல இருக்கக்கூடிய 2 2 4 இதை சேர்க்கும் போதும் நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா அபரிமிதமான செல்வத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இப்படிப்பட்ட நாள் வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வர்றது, அதாவது மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு உங்க இடது கையில சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில, அதாவது லெப்ட் ஹேண்ட்ல கட்டை விரல் தம் ஃபிங்கருக்கு கீழே மேடா ஒரு பகுதி இருக்கும். அதை தான் நாம சுக்கிரமேடுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க.
இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சிட்டு அதுக்கு கீழே 808ங்கிற நம்பரை எழுதிக்கோங்க. இதை நீங்க ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி எழுதிக்கோங்க. இப்படி எழுதுறத இந்த நாள் ஃபுல்லா எந்த டைம்ல வேணாலும் நீங்க செய்யலாம். குறிப்பா சுக்கிரஹோரை நேரத்துல செய்யும் போது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இன்னைக்கு மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் நமக்கு சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. இப்ப நான் சொன்ன மாதிரி இன்ஃபினிட்டி 808 இதை எழுதிட்டு நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த நாள் ஃபுல்லா இன்னைக்கு எத்தனை முறை வேணாலும் நீங்க எழுதிக்கலாம். அதே மாதிரி மறக்காம நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. சரி, இப்போ மைத்ரேய முகூர்த்த நேரம் இன்னைக்கு எப்ப வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நைட்டு 7:35 மணிலிருந்து 9 மணி 46 நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் சுக்கிரஹோரை நேரத்துல வருது. இது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். மைத்ரேய முகூர்த்த நேரமும் சுக்கிரஹோரை நேரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ தேவையான பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். நீங்க வாட்டர் பாட்டில் தண்ணீரை கூட இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கலாம். வேற எதுவும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படாது. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல அமைதியான மனநிலையில நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் முழுமையா அடையிறதுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அந்த பணத்தை மட்டும் உங்க மனசுக்குள்ள நீங்க நிலைநிறுத்திக்கோங்க. கடன்கிற வார்த்தைய உங்க மனசுக்குள்ள கூட நீங்க நினைக்க வேண்டாம். எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களும் இல்லாம இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா மகாலட்சுமி தாயார்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணவரவு அதிகரிச்சிட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொகை முழுமையா அடையறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அந்த பணம் உங்க கையில இருக்கிறதா நீங்க நினைச்சுக்கிட்டு இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளை நீங்க பாருங்க. இப்போ இந்த எனர்ஜி சர்க்கிளை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோவை பாஸ் பண்ணி வச்சுட்டு இந்த எனர்ஜி சர்க்கிளை நீங்க பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டும் இந்த எனர்ஜி சர்க்கிளை நீங்க பார்க்கலாம். உங்களால முடியும்னா இந்த எனர்ஜி சர்க்கிளை பிரிண்ட் அவுட் எடுத்து உங்க கையில வச்சுக்கிட்டும் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர்ல ரெட் கலர் இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி நான் இப்ப கொடுத்திருக்கிற எனர்ஜி சர்க்கிளை அப்படியே நீங்க எழுதிக்கிட்டும் அதை உங்க கையில வச்சும் நீங்க பார்க்கலாம். இப்போ நீங்க எழுத போறீங்கன்னா எல்லாத்தையுமே ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி எழுதிக்கோங்க.
நான் இங்க பிக்சர்ல கொடுத்திருக்கிற மாதிரி கலர் கலரா எழுதணுங்கிற அவசியம் கிடையாது. சரி, இப்ப நான் சொன்ன முறைகள்ல ஒன்னு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க கையால நீங்க எழுதி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்கிரீனை பார்த்துக்கிட்டே நீங்க உங்களுக்கு தேவையான பணம் உங்க கையில இருக்கிறதுக்கு நன்றின்னு சொல்லுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுக்கு 5 லட்சம் கடன் இருக்குன்னா 5 லட்சம் ரூபாய் பணம் என்னிடம் இருக்கிறது, நன்றி, இப்படி நீங்க 3 முறை சொல்லுங்க. அதுக்கப்புறமா அந்த எனர்ஜி சர்க்கிள்ல நான் கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு ஃபைண்ட் கவுண்ட், இந்த ஸ்விட்ச் வேர்டை உங்களால எவ்வளவு நேரத்துக்கு சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லுங்க. இந்த எனர்ஜி சர்க்கிளை கட்டாயமா உங்க கண்ணால பாத்துக்கிட்டே நீங்க இந்த ஃபைண்ட் கவுண்ட்டுங்கிற வார்த்தைய உங்களால முடியும்னா வாய் விட்டு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா மனசுக்குள்ள கூட சொல்லலாம். இப்படி சொல்லும் போது உங்க பக்கத்துல ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சுக்கிட்டே இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. எவ்வளவு நேரம் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லணும்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சது 5 நிமிஷங்களுக்கு நீங்க சொல்லுங்க. மேக்சிமம் உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் தாராளமா சொல்லலாம். ஆனா கட்டாயமா அந்த எனர்ஜி சர்க்கிளை பார்த்துக்கிட்டே தான் நீங்க சொல்லணும். சரி, இப்போ இந்த எனர்ஜி சர்க்கிளை பார்த்துக்கிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை இன்னைக்கு மட்டும்தான் சொல்லணுமான்னு கேட்டீங்கன்னா டெய்லியுமே நீங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு நமக்கு சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் சுக்கிரஹோரையில இருக்கு. இந்த நேரத்தை பயன்படுத்தி இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். 100% ரிசல்ட் கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இப்ப நாங்க பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த எனர்ஜி சர்க்கிளை என்ன பண்றதுன்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்திருந்தாலும் சரி, கையால எழுதி வச்சிருந்தீங்கன்னாலும் சரி, இத உங்க வீட்டுல ஏதாவது ஒரு சுவத்துல ஒட்டி வச்சிருங்க. அடிக்கடி நீங்க பாக்குற இடத்துல கூட வச்சுக்கலாம். அதாவது டேபிள் மேல வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சுவத்துல கிச்சன்லயோ ஹால்லயோ பெட்ரூம்லயோ நீங்க ஒட்டி வச்சுக்கலாம். இந்த எனர்ஜி சர்க்கிளை இத்தனை நாள் நாம பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. நமக்கு பணத்தோட தேவைகள் டெய்லியுமே அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதனால தினமும் இந்த எனர்ஜி சர்க்கிளை பாக்குறது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். இப்படி இந்த எனர்ஜி சர்க்கிளை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க பக்கத்துல வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை நீங்க குடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல யாரு பேர்ல கடன் இருக்கோ அவங்க கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லி சொல்லுங்க. சரி, இன்னைக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை சக்தி வாய்ந்த சுக்கரஹோரையும் மைத்ரேய முகூர்த்த நேரமும் சேரக்கூடிய டைம்ல நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.